சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்து வருகிறது. அந்த வகையில் இன்றும் தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராமுக்கு 120 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 7,730க்கும் சவரனுக்கு 960 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 61,840க்கும் விற்பனையாகிறது. கடந்த 10 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 2,280க்கு உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக அமைதி பேரணி அறிவித்துள்ளது. அதன்படி வருகிற 3ஆம் தேதி காலை 7 மணிக்கு வாலாஜா சாலையில் இருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை திமுக அமைதி பேரணி சென்றடைய உள்ளது. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் நாளான இன்று இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். பொருளாதார ஆய்வறிக்கையை இன்று மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் மெட்டா நிறுவனம் மீது தொடர்ந்த அவதூறு வழக்கில் சமரசம் ஏற்பட்டுள்ளது. டிரம்ப் நிர்வாகத்துடன் இணைந்து செயல்பட முடிவெடுத்து அவருக்கு ரூபாய் 216 கோடி வழங்குவதாக மெட்டா தெரிவித்துள்ளது. ஜப்பானின் ஒசாகா நகரில் பொது இடங்களில் சிகரெட், இ சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி புகைப்பிடிக்க அந்நகர மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு முழுவதும் தடை அமலில் இருக்கும் என்றும் மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்புக்கு முன் மரபுப்படி நடத்தப்படும் கேப்டன்கள் போட்டோ ஷூட்டை ரத்து செய்ய ICC முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போட்டோ ஷூட்டில் பங்கேற்க இந்திய கேப்டன் ரோஹித் பாகிஸ்தான் செல்ல மாட்டார் என தகவல்கள் வெளியான நிலையில் அந்நிகழ்வை ICC ரத்து செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் 4வது 20 ஓவர் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் இன்று நடைபெறுகிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த அணி இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுத்து தொடரை கைப்பற்றுமா என்று ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது.